Ethirneechal சீரியல் முடிய போறதா ஒரு செய்தி வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கிற நிலையில இதை பத்தி இந்த சீரியல்ல ஆதிரை கேரக்டர்ல நடிச்சிட்டு வர நடிகர் சத்யா அவர்கள் ரொம்பவே உருக்கமா இப்ப அவங்களோட சில விஷயங்களை சொல்லிருக்காங்க. அதுல அவங்க அப்படி என்ன சொல்லிருக்காங்க அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். சன் டிவில கிட்டத்தட்ட மூணு வருஷமா ரொம்பவே வெற்றிகரமா ஒளிபரப்பாயிட்டு வர சீரியல் தான் எதிர்நீச்சல். இது முழுக்க முழுக்க குடும்ப பின்னணியா மையமா வச்சு எடுத்ததுனால சீரியலுக்கான ரெஸ்பான்ஸ் பயங்கரமா இருந்துட்டு இருந்துச்சு. ஆனா கடந்த ஆண்டு இந்த சீரியல்ல ஆதி குணசேகரன் அப்படின்ற முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்த நடிகர் மாரிமுத்து அவர்கள் திடீர்னு காலமானதால அவருக்கு பதிலா நடிகர் வேலராமமூர்த்தி அவர்கள் தான் நடிச்சிட்டு வராரு. அவர் வந்ததுல இருந்தே சீரியலோட டிஆர்பின்றது படிப்படியா குறைய தொடங்கிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு பக்கம் அடுத்தடுத்து பல புது சீரியல்கள் வரப்போறதுனால ஒரு சில சீரியல்களை முடிச்சிட்டு வராங்க. அதுல இப்போ இந்த எதிர்நீச்சல் சீரியலும் முடிய போறதா ஒரு சில அதிர்ச்சியான செய்திகள் வெளியா இருக்கு. ஆனா இது உண்மையா இல்ல பொய்யான்னு தெரியாம ரசிகர்கள் ரொம்பவே குழம்பி போயிருக்கிற நிலையில இந்த சீரியல்ல ஒன் ஆஃப் the ஹீரோயினா நடிச்சிட்டு வர நடிகர் சத்யா அவர்கள் அவங்களோட இன்ஸ்டால அக்செப்ட் that things end அப்படின்ற ஒரு போஸ்டர் ஷேர் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கூடவே எதிர்நீச்சல் சீரியலோட சில போட்டோஸும் போட்டிருக்காங்க. இதை பார்த்துட்டு இப்போ ரசிகர்கள் ஒருவேளை அப்போ எதிர்நீச்சல் சீரியல் முடிய போறது உண்மைதான் போல அப்படின்ற மாதிரி ரொம்பவே சோகத்துல இருந்துட்டு இருக்காங்க. ஆனா எது எப்படி இருந்தாலும் டிஆர்பி கம்மியான காரணத்தினாலதான் இந்த எதிர்நீச்சல் சீரியல் முடிச்சாங்கன்னா கண்டிப்பா யாராலையுமே ஏத்துக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் சத்யா சொல்லிருக்கிற இந்த விஷயத்தை பத்தியும் எதிர்நீச்சல் சீரியல் முடிவுக்கு வந்தா இந்த சீரியல் எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் லைவ் த்ரீ சிக்ஸ்டி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.